நினைக்கல, நான் வளர்த்த பிள்ளைய நினைக்கலடா, என்ன ஆண்ட சாமியத நினைச்சா. எனக்கு அப்புறம் இந்த தெய்வத்தை யாரு கட்டி ஆள போறானோ? என் பாட்டே மயிறு பிள்ளையில எனக்கு அப்புறம் இந்த தெய்வத்தை யாரு கட்டி ஆள போறானோ? எனக்கு அப்புறம் இந்த தெய்வத்தை யாரு ஆள போறா? முத்தையா உன்னை ஹரி கோவிந்தா.
ஒண்ணு நினைக்கலடா, எங்க கிழவ மண்ண நினைக்கலடா.
ஆண்ட சாமியத்தை நினைச்சா, ஆண்ட சாமியை யாரு கட்டியால போறா?
வாயில இறக்கலப்பா. ஏய், வாய் வாயில இறக்க. போடாங்க.
ஆண்ட தெய்வத்தை காணா
அவங்க மருமிக்கிறத
மண்ணோட மண்ணா போயிட்டே
மாமா அவர்தான் பூச்சி போக
உன் பெட்டிய பேக்கிறேன் ஆய போகுதுடா.
நீங்க இடம் சொல்றது அவர் சொல்றது தவறு.
என் முத்தையா உன் பெட்டிய கரையாந்தே முக்குது. இன்னைக்கு உன் சாட்டகம்பு ஆயுதமெல்லாம் எந்த குதிரைக்கு அது யார வாழவேன் சுருட்டல. என் முட்டை வளர்த்த காலம் வளரு கொம்ப சாய்க்கல, இடுப்பதேன் சுருக்குது. என் கிழமை வளர்த்த காலம் இடது கொம்ப சாய்க்கும்டா. குதிரை வருகிறா.
தங்க நல்ல குடியருவாய் முத்தனுக்கு தலை நிறைய
குறி கட்டி எடுத்து குத்தலையா, எடுக்கலையா,
கிளிருந்த முடியருவா முத்தனுக்கு கிளிமூக்கு
சாட்டவே வருகலையா? முத்தையா எனக்கு புடியருவா அடையலையா?
அறிவேஜ
அந்த கோப்ப விட்டு கிளம்பலையா, கிளம்பலையா?
மணியோச முத்தா தங்க
இருப்பா, ஏய், இருப்பா, போறேன் கேட்கட்டும், இருப்பா.
வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா? ஜிமே யாருப்பா? வந்தது யாரு? அருள் மங்க கூடாது. ஆமா, அருள் மங்க கூடாது. பாட்டை வளர்த்த தெய்வம் மங்க கூடாது. எனக்கு வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா?
அப்படி நிக்கணும்.
அப்படி அருள் மங்க கூடாது.
அப்படித்தான் நிக்கணும்.
பாட்டை வளர்த்த சாமி கிழவன் சொன்ன வாக்குதான் தப்பாம. ஏ முத்தையா, கிளறிய பூட்ட என்னடா நீதி சொல்ல போற? இருக்கையா இல்லையா? பெட்டிய தூக்கணும்டா, கிளறிய பூட்டணும்டா, சலங்கமணி ஓசை சத்தம் கேட்கணும். என் பெட்டிக்கு முன்னால அண்ணனு தங்கச்சி மாரு விளையாட, தம்பி மாரு தங்கச்சி மாரு விளையாட. இன்னைக்கு கச்சமணி பூட்ட என்னப்பா நான் சொல்ல போறேன்? வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா?
இருப்பா, ஏய், இருப்பா. ஒருப்பா, ஒருப்பா.
யாருப்பா?
நான் எனக்கு
ஆ,
நான் அதிபதி.
யாருப்பா?
ஐயன் வந்து நான் தான் ஐயன்.
வந்தது யாரு?
ஐயன் வந்திருக்கேன்.
ஐயனா? அப்படி சொல்லுப்பா. ஆ.
பொதுவாக போகணும். எல்லா மக்களும் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா தாங்க.
கூட்டு வந்து சேர்த்துருவியா? கிளறி நடத்தி கொடுத்துருவில்ல?
மனப்பூர்வம் நடத்தி கொடுக்குறேன்.
அப்படி பாரு. இப்படி வா, வா, இங்க அப்படி. இதான் வேணும் எனக்கு. மக்களை பூரா நீதான் கூட்டிட்டு வரணும். படையை திரட்டணும். சரிப்பா.
ஏய்,
இன்னும் ரெண்டு பல்ல கழட்டி விடு சாமி, இன்னும் ரெண்டு பல்ல கழட்டி விடு சாமி.